ரொம்ப அற்புதமான பதிகம். கோடி கோடியாக கொடுத்தா கூட இந்த மாதிரி பதியத்தை பாடுறதுக்கு நமக்கெல்லாம் கிடைக்காது. பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன், இந்த தலத்தில் நமக்கு வந்து சுவாமியை பாடினோன்னா ஒரு டெபாசிட் கிடைக்கும்னு சொன்னேன். அதில் வச்சமா நிதி ஆவார் மாப்பேரர். நமக்கு யாருன்னா இந்த சாமியே ஒரு நிதியாம். இங்கே இருக்கக்கூடிய திருமால் பேரில் இருக்கக்கூடிய பாருங்க மணி மணிகண்டீஸ்வரர், அவர் தான் நமக்கு நிதி. அந்த நிதி எப்படின்னா கைலாயத்து வரைக்கும் கொண்டு போய் விடும். அது மட்டுமல்ல, கைலாயத்திலேயே இந்த பதியத்தை பாட பாட வையமும் ஆழ்வர் மாப்பேரரேவன். எத்தனை உலகம் இருக்குதோ அத்தனை உலகத்தையும் நாம் ஆள்வோமா. இப்படியெல்லாம் சொன்னால் நமக்கு ரொம்ப பயமாக இருக்கு. நாம் எந்த கடை மூலையில் இருக்கிறோம், ஒரு பிறவி எடுத்து இந்த பதியத்தை பாடினதுனால சுவாமி இந்த வையத்தையே ஆளக்கூடிய ஒரு நிலைக்கு உண உயர்த்துறாருன்னா நாமெல்லாம் எவ்வளோ பெரிய தவம் பண்ணியிருக்கணும். ஐயாலாம் என் கூட வர்றதுக்கு நான் தவம் பண்ணியிருக்கணும்.
ஐயா உங்களை தான்.
உங்களை தான். நாவுக்கரசர் திருத்தாண்டகம் பாடியிருக்கார். நூறு பாட்டு பாடியிருக்காருங்க, நூறு பதிகம் பாடியிருக்காரு. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நூறும் எப்படி இருக்கும்னா, சாமி முன் சாமி இந்த பதியத்தை எல்லாம் பாடினா சாமி நம்ம முன்னாடி நடந்து வர்ற மாதிரி இருக்கும். இதை தான் வந்து ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த வேதத்தை எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆராய்ந்து பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நாவுக்கரசர் பெருமான் திருத்தாண்டகத்தை பாடி கொடுத்துட்டு போயிட்டார்.
ஐயா இன்னும் அஞ்சாவது வேதம் ஒன்று இருக்கு, பிரணவ வேதம்.
அது அது எத்தனையோ கடல். ஆனால் நமக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மருந்தா இந்த திருத்தாண்டகத்தை நமக்கு பாடி கொடுத்தார்.
அந்த புக்கு எங்கிட்ட இருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு திருத்தாண்டகத்தை நாம் பாடி இந்த வழிபாட்டினை நாம் நிறைவு செய்ய இருக்கின்றோம். ஹரிகாம்பு சரியா இருக்கா? பாராணை பாரினது பயன் ஆனானை படைப்பு ஆகி பல் உயிர்க்கும் தன்னை ஆராத இன்னமுதை அடியார் தங்கட்கே அனைத்துலகும் ஆனானை அமரர் கோனை.